என்னை தாண்டி தான் உன்னை தொடணும். எந்த கொம்பனும் என்ன நீ இப்படி நீ பார்க்கும்போது சின்ன பேன்னு என்ன பேனா சில வச்சுட்டியா நீ? இந்த பரந்தூர்ல பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டிட்ட நீ கட்டிடுவ. நீ எட்டு வழிச்சாலை எட்டு வழிச்சாலை இந்தாவா இந்த தாத்தனுடைய சுத்த ரத்தத்துக்கு பிறந்தவன் நான் சொல்றேன். நான் சொன்னேன், என்னை ஜெயில போட்டா அப்படி ஐயா எடப்பாடி பழனிசாமி உள்ள போட்டாங்க. ஜெயில் வாசல்ல நின்னு சொன்னேன். என்ன சொன்னேன் தெரியுமா? நீ கல்லு உண்டலாம், ஒரு ரோடு போட முடியாது, நான் இருக்கிற வரைக்கும் போடல. ஏன் அதான் நீ பெரிய கொம்பை காட்டுப்படியில ஆறாயிரத்தி நூத்தி பதினேழு ஏக்கர்ல துறைமுகம் கட்டணும் தான் கட்டி காட்டுறா பாப்போம்னே. கட்ட சொல்லு பாப்போம். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கா சின்ன பையன் ஏதோ பேர் போட்டுருக்கேன்னு. ஏய், ஆள்தான் சின்ன சேட்டை பயங்கரமா பண்ணுவோம். ஒரு பையன் எவன் தெரியும். ஒத்த ரூபா காசு கொடுக்காம ஒத்த ரூபா காசு கொடுக்காம எவன் என்னன்னு தெரியல. இவனா இவனை யாருக்கா தெரியுமா? இந்த மாதிரி பல்லாவரத்துல இவனை போட்டியிட வச்சிருக்கேன். ஏன் இவனை தெரியுமா? ஏன் இவனை நிறுத்திருக்கேன்னு தெரியுமா? இவனை மாதிரி நல்லவன் எவனும் இல்லை. டாக்டர், வல் மருத்துவர், இவன் மனைவி மருத்துவர், என் உயிர் தம்பி நிறுத்திருக்கேன். இவன் யாருன்னு பார்க்காத, நிறுத்தினவன் யாருன்னு பார்க்காத. அதான் முக்கியம். நாங்க வெல்வது நாங்க இல்ல, நீங்க. நீங்க வெல்லுங்க. உங்க மடியில உங்களுக்காக இல்ல, உங்க மடியில உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்க பிள்ளைக்கு நான் வேலை செய்யறேன். என் தாத்தன் சொன்னால, நான் படிக்கலை, என் பிள்ளைய படிச்சாவது வந்து நாட்டை காப்பாத்தணும்னு. நாங்க அப்படிதான் நினைக்கிறோம், எங்க பிள்ளைகள் வந்தாவது இந்த நாட்டை காப்பாற்றட்டும். அப்படி இருக்கும்போது அடையாளம் தெரியாத இந்த பிள்ளைகள் இவனை மத்திய தொகுதியில் நிறுத்தியிருந்தேன் நிறுத்தியிருந்தேன். முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஓட்டு போட்டு மூன்றாவது பெரிய கட்சியாக்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா இந்த நாடு மக்களுமே ஆக்கியிருக்காங்கன்னா, எல்லா தமிழனும் மானம் இன உணர்வும் கொண்ட தமிழன் செத்து போகலைன்னு காட்டுறான். இன்னும் காமராஜரின் சுத்த வாரிசுகள் உயிரோட இருக்காங்கன்னு காட்டுறான். எப்படி காட்டுறான்? சீமா என்ன ராகுல் காந்தியா மோடியா அதான் போட்டி, இதுல சீமானுக்கு போட்டு என்ன ஆக போகுதுன்னு என் பிள்ளைக்கு போடணும். அவன் கத்துறான், நமக்காக கத்துறான், ரத்தத்தை வேர்வையா சிந்துறான், தொண்டை கட்ட கட்ட கத்துறான். அவனுக்கு போடலாம் போடுகிறடா. அவன் பூரா என் ஆத்தால போய் என் உடன் பிறந்த முப்பத்தாறு லட்சம் பேரை போட்டவன் இருபத்தி ஆறுல இன்னும் ஒரு முப்பத்தாறு லட்சம் பேர் போட மாட்டானா? போடுவான். போட்டானா என்ன ஆகு? நாடு எனதாகும். காமராஜர் என்ற பெருந்தலைவனின் நல்லாட்சி மறுபடி இந்த மண்ணிலே மலரும்.
வென்று போவேன். அவனுக்கு மாலை போட்டு சொல்லுவேன், உன் பாதையிலே நடந்து தூய ஆட்சியை, நல்ல ஆட்சியை, நேர்மையான ஆட்சியை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உன் பேரன் கொடுப்பேன். உன் புகழுக்கு ஒரு சிறு களங்கமும் வரவிடாமல் காப்பாற்றுவேன். இது சத்தியம் என்கிற உறுதியை நான் ஏற்பேன். அதற்கு என் அருமை சொந்தங்கள், என் உடன் பிறந்தார்கள், என் உயிர்க்கினிய என் தம்பி தங்கைகள் எல்லோரும் உங்கள் அன்பு பிள்ளைக்கு துணை நில்லுங்கள். உங்கள் உடன் பிறந்தாருக்கு பெருந்தலைவர் புகழ் போற்றுகிற இந்த நன்னாளில், அவருடைய பிறந்த நாளில் நாம் எல்லோரும் உறுதியேற்போம். தாத்தாவின் ஆட்சி தூய ஆட்சி, ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையான ஆட்சி இந்த நாட்டில் மலர, பெருந்தலைவரின் புகழ் நாம் உலகெங்கும் பரவ தாங்கள் உறுதியேற்போம், உறுதியேற்போம் என்ற உறுதியை இந்நாளில் ஏற்போம். பெருந்தலைவர் நம்முடைய தாத்தா காமராஜர் அவர்களுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி அவருடைய புகழுக்கு நான் வணக்கத்தை செலுத்துகிறேன். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த பெருமக்கள், அங்கே இருக்கிற ரெண்டு பேரும், நான் உடற்பயிற்சி கூடத்தில் பயிற்சி எடுக்கும்போது என் தம்பி அருணாச்சலமும் புருஷோத்தமும் என் உடன் பிறந்தார்கள். அவருடைய மாமா, அவருடைய சித்தப்பா, அவர் ரெண்டு பேரும் வரல. ரெண்டு பேரும் அவர்கள் வந்து கேட்டாங்க, நான் அப்படியா, சரி போங்கடா, நம்ம நம்ம எனக்கு ஓட்டு போடுவாங்களாடா அப்படின்னு கேட்டேன். சிரிச்சுக்கிட்டேன். ரெண்டு பேரும் உடற்பயிற்சி செய்யும் போது ஓட வேணா அந்த டம்பிள்ஸை மண்டையில் போட்டு நீங்க வாங்க நம்ம போங்க. அப்புறம் இப்ப கேட்குறாங்க அவங்க, வரவே மாட்டாரு, எப்படி வந்தாரு அப்படின்னு. தாத்தாவுக்காக பேரன் வராம வேற எவன் வருவான்? அதனால பேரன்பு மிக்க எனது பெற்றோர்கள், என் தாய்மார்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இருக்கிறீர்கள். உங்களை நம்பித்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கிறோம். எந்த அடையாளமும் இல்லை, எந்த வலிமையும் இல்லை. ஆனால் என் மக்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில் நிற்கிறோம். பெருந்தலைவர் புகழ், பெருந்தலைவர் புகழ் வாழ்க, அவருடைய நல்லாட்சி மலர்க. அதற்கு அவன் பேரன் இறுதி வரை உறுதியாக நின்று உழைத்த அரும்பாடாற்றி அவருடைய கனவு ஆட்சியை, அவர் நிறுவிய ஆட்சியை இந்த நிலத்தில் நிறுவுவேன் என்ற உறுதியை தந்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். தாத்தன் காமராஜர், இன்னொரு தாத்தன் முத்துராமலிங்க தேவரே நாடு விடுதலை வந்து பிறகு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தாங்க. ஒன்பது வருஷம் ரெண்டு பேருமே ஜெயில இருந்தாங்க. நாடு விடுதலை இருந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தவங்க விடுதலை நாளாகி போச்சு. அப்புறம் இனிமே போய் கல்யாணம் பண்ணி கொண்டாடி உள்ள பத்தி எதுக்கு? இருக்கிற வாழ்க்கையை மக்களுக்கே சரியான ஏற்கனவே மக்களுக்கு தான் அர்ப்பணிச்சு வாழ்க்கை வாழ்ந்தாச்சே, இனிமே இப்படியே வாழ்ந்துட்டு போயிடும்னு வாழ்ந்துட்டாங்க.
ஆனால் அவன் பிள்ளையே வரல, துணை கட்டல. ஆனால் கோடிக்கணக்கான பிள்ளைகள் இன்னைக்கு அவன் பிள்ளைகளாக இருந்த அவன் பேரை பெற்ற பிள்ளைகள் கூட தாய் தகப்பன் பேரை உச்சரிக்குமோ, பெருமை பேசுமோ, கொண்டாடுமோ தெரியாது. ஆனால் அவன் பெறாத பிள்ளைகள், அவன் படிக்க வைத்த அறிவு புகட்டிய பிள்ளைகள் பல கோடி பேர் காமராஜ் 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 என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதான் ஒரு தலைவனின் சாதனை. நிமிர்ந்து சொல்லுங்கள் உடன் பிறந்தார்களே, நாங்கள் காமராஜரின் பிள்ளைகள், காமராஜர் என்ற எங்கள் தாத்தனின் பேரன்கள். அவன் புகட்டிய அறிவிலே உலகில் தலை சிறந்தவர்களாக விளங்குகிறோம். எல்லா நாடுகளிலும் அறிவு தளத்திலே என் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு விதை போட்டவன் எங்கள் தாத்தன் காமராஜ். எழுத்தறிவித்தவன் இறைவன். இதுதான் தமிழுடைய வேதம். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றால் எழுத்தறிவித்த எங்கள் இறைவன் எங்கள் தாத்தன் காமராஜ், காமராஜ், காமராஜர் என்பதை பெருமையோடும் திமிரோடும் தமிழ் இளம் தம்பி தங்கைகள் சொல்லணும். அவன் சாதி தலைவன் அல்ல, சாதித்த தலைவன். அவன் ஒரு சமூகத்திற்கான தலைவன் அல்ல, பதிமூணு கோடி தமிழ் பேரினத்தினுடைய தாத்தன். இதை திரும்ப திரும்ப சொல்றோம். யார் காமராஜர்? என் தாத்தன் காமராஜர். என்னை தாண்டிதான் உன்னை தொடணும். எந்த கொம்பனும் என்ன நீ இப்படி நீ பார்க்கும்போது சின்ன என்ன பேனாசில வச்சுட்டியா நீ?